ட்ரெஸ் அப்படியே போட்டுடக்கூடாது. முதல் வேலை என்ன, குளிப்பாட்டி சுத்தம் பண்ணி பழைய ட்ரெஸ் எல்லாம் எடுத்து ஆளை ஜம்முன்னு பண்ணதுக்கு அப்புறம் இப்ப தூக்கி ட்ரெஸ் போட்டுட்டீங்கன்னா மாப்பிள்ளை மாதிரி இருப்பாரு. அசிங்கம் கலைந்ததற்கு பிறகுதான், கெட்டவைகளை நீக்கியதற்கு பிறகுதான் நல்லவைகள் அணிவிக்கப்பட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 13 வருஷ காலம் அவர்களின் மக்கா வாழ்க்கையில் செய்தது இதுதான், கெட்டவைகளை அழித்தார்கள். மதீனாவிலே 10 வருஷம் அவர்கள் செய்தது இதுதான், நல்லவைகளை அணிவித்தார்கள். ஏற்கனவே ஒரு சிலேட்ல கசமுச கசமுசன்னு கிறுக்கி இருக்குது. நீங்க புதுசா 2 பேரும் எழுதணும்னு நினைக்கிறீங்க. என்ன செய்யணும்? முதல்ல சிலேட்டை அழிச்சிடணும். போர்டை கிளீன் பண்ணி அழிச்சிட்டு இப்ப எழுதுனீங்கன்னா தெளிவா தெரியும். அதுக்கு மேலேயே எழுதுனா இந்த கணக்குல கணிதவியல் வல்லுநர்கள்ட்ட ஒரு சட்டம் உண்டு. நாம பண்றது இல்ல. நான் ஒரு சட்டம் என்ன தெரியுமா, ஒரு நம்பரை எழுதுறோம். நம்பரை எழுதிட்டு அதை மறந்துட்டு இன்னொரு நம்பர் எழுதுறதா இருந்தா தவறு எழுதிட்டீங்கன்னா அதை அழிச்சிட்டு தான் அடுத்த நம்பர் எழுதணும். 7ன்னு போட்டீங்க, அப்புறம் தான் உங்களுக்கு ஞாபகம் வருது இது 7 அல்ல 8. இப்ப என்ன செய்யணும்? 7 அழிச்சிடணும், 8 போடணும், தெளிவா இருக்கும். நீ 7க்கு மேலேயே 8 போட்டேன்னு வச்சுக்கோ, சந்தேகம் வரும், இவன் 8 7 ஆக்கியிருக்கானா 7 8 ஆக்கியிருக்கானா. கொஞ்ச நேரம் கழிச்சு பாக்குறவங்களுக்கு சந்தேகம் வரும், ஏதோ நடந்திருக்கு. 7 8 இருக்கணும், இல்ல 8 7 இருக்கணும். ஒரே வழி என்ன தெரியுமா? 7 அழிக்கணும், அப்புறம் தான் 8 போடணும். 7 மாதிரியே ஏழரைகளை எல்லாம் அழிக்கணும். கெட்டவைகளை எல்லாம் அப்புறப்படுத்தி விட்டுத்தான் நல்லவைகளை அனுபவிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில பார்ட் 2 பார்ட்டு தான். ஒரு பார்ட் 13 வருஷம் மக்கா தீமை களைவதற்கு தேவைப்பட்டது. அடுத்த பார்ட் 10 வருஷ காலம் மதீனா வாழ்க்கை, நல்லவைகளை எல்லாம் மக்களுக்கு அணிவிப்பதற்கு அது தேவைப்பட்டது. இந்த வேலையை தான் செய்தார்கள். இருக்கிற நஜீச அல்லது இருக்கிற கெட்டதையே எடுத்து போடாமையே நல்லதை பண்ணிட்டே இருந்தா எந்த பிரயோஜனமும் வராது. ஆலிம்கள் வேடிக்கையா சொல்லுவாங்க, யாரோ ஒருத்தர் அஜத்திட்ட வந்து தண்ணி ஓதி கொடுங்கன்னு கொண்டு வந்தாராம். எதுக்குன்னாரா, கிணத்துல நாய் விழுந்துருச்சு, அதுலதான் உதவி செய்யறோம் நாங்கெல்லாம், அதுலதான் சுத்தம் பண்றோம், கை கால் மூஞ்சி எல்லாம் கழுவுறோம், நாய் விழுந்துருச்சு என்ன செய்யறதுன்னு கேட்டிருக்காரு. அப்போ ஆலிம் சார் சொல்லியிருக்காரு, கிதாபுல சட்டம் இருக்கு இல்லையா, 100 பக்கெட்டு தண்ணி எடுத்து இறைச்சி வெளியே ஊத்தணும் எங்கேயாவது நாய் விழுந்தா. தனியா சட்டம் இருக்கு, பொது செய்யக்கூடிய ஹவுஸ்ல கிணத்துல நாய் விழுந்தால் நரி விழுந்தால் எலி விழுந்தால், பெருச்சாளி விழுந்தால் அது விழுந்த உடனே எடுத்தா அப்படி, அது ஊதி பெருசானா அப்படி, ஊதி உடைஞ்சிட்டா இப்படி, அப்படி எல்லாம் சட்டம் இருக்கு இல்லையா? 100 வாளி தண்ணி எடுத்து வெளியே இறைச்சிருந்தார், கிணறு சுத்தமாயிருந்தார். அவன் போய் 100 வாளி எடுத்து இறைச்சிட்டு போட்டு பியூர் ஆயிருச்சுன்ட்டு ஒரு செம்புல இருந்து தண்ணி கொண்டு வந்து ஓதி கொடுங்கன்னு கொண்டு வந்தான். யார்கிட்ட? ஆலிம்சாட்ட. அவர் வாங்கி பார்த்தா உள்ள முடி ஒண்ணு இருக்கு. என்ன முடின்னாரு? நாய் முடிதான். நாய் எங்க இருக்கு? அது கிணத்து கீழே தான் இருக்கு. ஏண்டா அதை உள்ள வச்சுட்டு நீ 100 வாளி இடைச்சி வெளியே ஊத்துனா சுத்தமாகுமா? முதல்ல இருக்கிறத தூக்கி வெளியே போட்டுட்டு தானே 100 வாளி உன்னை இறக்கி சொன்னேன். அசிங்கத்தை வைத்துக் கொண்டே என்ன ஆபரணம் போட்டாலும் வேலைக்காகாது. நீங்கள் இளைஞர் சமுதாயத்தை மீட்க வேண்டும் என்றால், நாளைய இளைஞர்கள் பொறுப்புக்கு வர வேண்டும் என்றால், குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால், இது எல்லாம் அணிகலன்கள். இது வரணும்னா முதல்ல என்ன தெரியுமா?